உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV தமிழர் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் 13ஆம் தேதி சென்னை வானகரத்தில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. 13 ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய தொடக்க காலத்தில் பொதுக்குழு கூட்டம் என்கிற போது அன்று இருந்தவர்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணிக்கையில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருந்தாங்க. ஆனால் இன்றைய இந்த பொதுக்குழு கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரங்கம் நிறைந்த அளவிற்கு, அந்த அரங்கமே பெரிய அரங்கம், அந்த அரங்கம் நிறைந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் இருந்ததை நான் பார்க்க முடிந்தது. இதில் மிகப்பெரிய வியப்பு என்னன்னு வந்து பார்த்தா, அந்த ஒட்டுமொத்தமான அரங்கத்தில் இருந்த அந்த அனைத்து அன்பர்களையும் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய வியப்பும் அதே போல மிகப்பெரிய ஒரு ஊக்கமும் உற்சாகமும் நமக்குள் எழுந்ததை நாம் மறுக்க இயலாது. அனைவருமே இளைஞர்கள். அதில் வயது மூத்தவர்கள் அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு 40 வயதை கடந்தவர்கள், 45 வயதை கடந்தவர்கள் வந்து பார்த்தா அவர்கள் விரல் விட்டு எண்ணி விடலாம், அந்த அளவுக்கு தான் இருந்தது அப்படின்னு பார்க்கிறோம். எனவே தமிழ் தேசியம் என்கிற அந்த தமிழர்களுடைய இயல்பு உரிமை, இயற்கையான உரிமை, இயற்கையான தேசிய அரசியல் பற்றிய புரிதல் தமிழ்நாட்டு இளையோர்களிடம், இத்தனை லட்சம் இளையோர்களிடம் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் மதிப்பிற்குரிய அண்ணன் சீமான் அவர்கள்.
நீங்கள் உயர்ந்த லட்சியத்தை சுமந்து நிற்கிறீர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் புரட்சியாளர்கள் என்கிற பெருமிதமும் திமிரும் உங்களுக்கு இருக்க வேண்டும். இதுவரை எத்தனையோ தேர்தல்களை நாம் எதிர்கொண்டிருந்தாலும் நாம் எதிர்கொள்ள இருக்கிற 24 தேர்தலும் 26 தேர்தலும் நாம் தமிழர் கட்சிக்கு அல்ல, தமிழ் பேரினத்திற்கே மிக முதன்மையான அவசியமான ஒரு தேர்தல். கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து உங்களுக்கு முன்பு வைக்கப்பட்டதுதான். ஒருவர் பத்தாவும் பத்து நூறாவும் பகைவர் நடுங்கும் படையாவும், கிளைகள் இல்லாத கிராமங்கள் இல்லை என்ற நிலையை உருவாக்குவோம். படையை பெருக்கு தடையை நொறுக்கு இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. இதெல்லாம் முன்பே வைக்கப்பட்ட முழக்கம்தான். ஆனால் அதை செயலாக்கம் பெறுவதற்கு இவ்வளவு தாமதமாகிறது. அது பெரிய ஒரு வேலையெல்லாம் இல்லை, பெரிய வேலையெல்லாம் இல்லை. என் அன்பு உடன் பிறந்தார்களுக்கு, என் உயிருக்கிணையே என் சொந்தங்களுக்கு நான் சொல்லுவேன், நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களின் ஆற்றலை விட 2 மடங்கு ஆற்றலை இதை பெருக்கித் தருங்கிறார்.
நாம் ஏன் இந்தி ஒழிக என்று முழக்கமிடணும்? தமிழ் வாழ்க. இன்னொருவன் தாய்மொழியை ஒழிப்பதல்ல என் வேலை, என் தாய்மொழியை அழிவில் இருந்து மீட்பதே என் வேலை, அதை காப்பதே என் கடமை. அப்படிதான் நீங்க யோசிக்கணும். திராவிடம் ஒழிக, அதல்ல என் கோட்பாடு, என் கொள்கை. தமிழ் தேசியம் எழுக வெல்க, அதான் எங்க கோட்பாடு. இவன் எப்படியாவது தோற்க வேண்டும் என்று நீ போராடாதே, நீ எப்படியாவது வெல்ல வேண்டும் என்று போராடு. இதுதான் உன்னுடைய நிலைப்பாடாக இருக்க வேண்டும், கோட்பாடாக இருக்க வேண்டும். அவன் குள்ளமாக வேண்டும் என்று நீ எண்ணாதே, நான் உயரமாக வேண்டும் என்று எண்ணு. அதான் முக்கியம். அதற்கு வழிதான், ஒரே வழிதான் இருக்கிறது நண்பிற்குரியவர்களே. இந்த மண்ணை மாற்றுவதற்கு முன்பு நான் என்னை மாற்ற வேண்டும், அதான் முக்கியம். இந்த மண்ணை வெல்வதற்கு முன்பு மக்களின் மனதை வெல்லணும், அதான் முக்கியம். அதுதான் மக்களின் இதயத்திற்கு நெருக்கமாக செல்லுங்கள்னு சொல்றது. அவர்கள் விளம்பரத்திற்கு வேலை செய்கிறார்கள், நாம் இதை விரும்பி செய்கிறோம். யாருக்கு செய்கிறோம்? அக்காவிற்கு, தங்கைக்கு, தம்பிக்கு, அப்பாவுக்கு, பெரியப்பாவுக்கு, சித்தப்பாவுக்கு, தாத்தாவுக்கு, பாட்டிக்கு. இது நம் கடமை. புதிதாக ஒரு கோட்பாட்டை வகுத்து கொண்டு தத்துவத்தை தேர்தலுக்கு தேர்தல் மாற்றிக்கொண்டு நிற்கிற பிள்ளைகள் நாம் அல்ல. நமக்கு எல்லா வடிவத்திலும் தத்துவமாக நம் தலைவன் இருக்கிறார். நீங்கள் என்ன நிறைய அறிவு கொண்டு வர வேண்டும், ஆற்றல் கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் இந்த இயக்கம் உங்களை எதிர்பார்க்கவில்லை, நானும் எதிர்பார்க்கவில்லை. அறிவு புகட்டப்படும், ஆற்றல் ஊட்டப்படும், வளர்க்கப்படும். ஆனால் நீங்கள் அளவில்லாத அன்பை கொண்டு வர வேண்டும். ஏனால் பேரன்பு கொண்டு எவன் வருகிறானோ அவன்தான் இந்த இயக்கத்தில் முன்னிற்க முடியும். தாயின் அன்பை விட பேரன்பு கொண்டவன் எவனோ அவன்தான் நாம் தமிழர் கட்சியின் முதன்மை தளபதியாக வர தகுதியை பெறுவான். ரொம்ப குழப்பிக்காதீங்க. நம்மளை எப்படி பயங்காட்டுவாங்க, அதெல்லாம் பெரிய கட்சி, இந்த கட்சிகளை எப்படி நீங்க வெல்லுவீங்க, கூட்டணி போகாம எப்படி வெல்லுவீங்க அப்படின்னு. இவ்வளவு காலம் பொறுத்திருந்தீங்களே, இன்னும் 2 ஆண்டுகள் பொறுத்திருங்க, எப்படி வெல்லுவோம்னு நாங்க. சீமா இவன்லாம் ஒரு ஆளா? இப்ப இவனும் ஒரு ஆளு. இப்ப தெரியுது இல்ல? கொஞ்ச நாள் கழிச்சு இவன் தாங்க ஆளு, அது வரும். எங்கள் கனவு ஒன் ஆஃப் the party அல்ல, நம்பர் 1 பார்ட்டி. அதான் எங்க கனவு. சும்மா கூட்டணி வை கீட்டணி வை அப்படின்னு. தம்பி, கற்றறிவை விட பட்டறிவு மேலானது. அதுக்கு நானே எல்லாத்தையும் பட்டு பட்டுக்கிட்டு இருக்கணுங்கிறது இல்லை, எங்கள் முன்னவர்கள் பற்றிருக்கிறார்கள்.
ஆபிரகாம் லிங்கன் போட்டியிடாத பதவிகளே கிடையாது அமெரிக்கால. எல்லாத்திலையும் போட்டிட்டான், அவ்வளவுலையும் தோத்து போனான். அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கு சும்மா போட்டு பார்ப்போம்னு போட்டான், வென்றுட்டான். பத்திரிகையாளராக கூப்பிட்டு, மிஸ்டர் லிங்கன், நீங்க எண்ணற்ற தேர்தலில் போட்டு தோத்து தோத்து போயிட்டீங்களே, அப்போ உங்க மனநிலை எப்படி இருந்தது? அதுக்கு மக்கள் முடிவு பண்ணிட்டான் அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆபிரகாம் லிங்கன். நான் அது தெரியாம கண்ட கண்ட தேர்தலில் போய் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன். மக்கள் முடிவு பண்ணிட்டான், தமிழ்நாட்டை ஆளப்போவது நாம் தமிழர் கட்சி. தமிழ் மீள வேண்டும், தமிழர் வாழ வேண்டும் என்றால் நாம் தமிழர் ஆள வேண்டும் என்று மக்கள் முடிவு பண்ணிட்டான். அதெல்லாம் ஒரு குழப்பிக்காத. உங்களை ஆகச் சிறந்த லட்சியவாதிகளாக வளர்த்து வார்த்து கொண்டு வாருங்கள். நீங்கள் மாபெரும் புரட்சியாளர்கள். நீங்க ஒரு தடவை தனியா இருக்கும்போது யோசிச்சு பாருங்களேன், எந்த பின்புலத்துல பொருளாதாரம் இல்லை, இல்லை, ஊடக ஆதரவு இல்லை, இல்லை, பெரிய பெரிய மாவட்ட செயலாளர்கள் வந்தார்கள், கட்சியில் சேர்ந்தார்கள், செல்வந்தர்கள் வந்தார்கள், இணைந்தார்கள், இல்லை, அன்றாடங்காட்சிகள், தினக்கூலிகள், பஞ்ச பராரிகள், தானி ஓட்டிகள், அந்த கூலிக்கு போறவன் அவன் இவனெல்லாம் சேர்ந்து ஒரு மாபெரும் அரசியல் படையை 10 ஆண்டுகளில் கட்டி எழுப்ப முடியும் என்றால் அது புரட்சிடா. புரையோடி போன புற்றாக இருக்கிற சாதி மத உணர்ச்சியை தகர்த்து நினைச்சு பாரு. சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு, இதாண்டா இங்க இருக்கிற அரசியல் கோட்பாடு. இதான் இங்க இருக்கிற கோட்பாடு. சலுகை, போனஸ், மானியம், இலவசம், இதான் இங்க இருக்கிற நலத்திட்டங்கள். இதையெல்லாம் உடைத்து நாங்கள் தமிழர்கள் என்ற ஒரு புரட்சிகர அரசியல் படையை கட்டுவதற்கு சாதாரணம் அல்ல. இதை சாத்தியப்படுத்தியது என்பதே நமது உயிர் தமிழும் நமது உயிர் தலைவன் பிரபாகரனும் என்பதை நீங்க கவனிச்சுக்கணும். நீ எங்கே பிறந்திருக்கலாம், நீ எந்த சாதி, எந்த மதம், எவனவர், ஆனால் உன்னையும் என்னையும் இந்த அரங்கத்தில் இறுக பிணைத்து நிறுத்தி இருப்பது நம்முயிர் தமிழும் நம் தலைவன் பிரபாகரனும் என்பதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். நான் சொல்ல விரும்புவது உங்களுக்கு ஒண்ணுதான். எங்க அண்ணன் என்னை அடமானம் வைக்க மாட்டான். அவன் கடைசி வரை நல்வழி நடத்தி போய் இந்த இலக்கை தொடுவான் என்ற நம்பிக்கை இருந்தால் என்னோடு வா, இல்லை அப்படி ஓரமா நின்று வேடிக்கை பாரு, குறுக்க குறுக்க ஓடாத.
அது தவறு. நம்பிக்கை இருந்தா வரல போ, யாரும் உன்னை காலையில காலை பிடிச்சி இழுக்கலையே.
எனவே தமிழ் தமிழர்கள் என்கிற இவர்களுடைய ஆழமான எண்ணங்களை எவராலும் அழிக்க முடியாது. எந்த சித்த ஆரியமாகட்டும் திராவிடமாகட்டும் அவையெல்லாம் தற்காலிகம்தான், சாயம் வெளுத்துவிடும் என்பது தற்பொழுது நம்ம கண்முன்னே தெரிஞ்சிட்ருக்கு. இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமான இந்த ஒரு இன்னொரு இதை நாம் பார்க்க வேண்டியதற்கு இந்த பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட மூன்று மிக முக்கியமான தீர்மானம், நான்கு மிக முக்கியமான தீர்மானத்தை நம்ம பார்க்கிறோம். ஒன்று, தடா சந்திரசேகர் அவர்களுக்கு புகழ் வணக்கம். அடுத்தது ஒரிசா பாலையா அவர்களுக்கு புகழ் வணக்கம் என்கிற இரண்டு மிக முக்கியமான புகழ் வணக்க தீர்மானங்களை இந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றினாங்க அப்படிங்கிறத பார்த்து நாம் உண்மையில் பெருமிதம் அடைகிறோம். அடுத்தது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான தீர்மானம் இந்த ஈழத்தமிழர்களுக்கான விடிவு, ஈழத்தமிழர்களுக்கான தீர்வுக்காக அங்கு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை வலியுறுத்தி அவர்களுக்கு நிரந்தர தீர்வாக அதுதான் இருக்கும் என்பதை வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றியிருக்காங்க. அதே போல் கூடங்குளம் அணுமின் நிலையத்தை வந்து அங்கே வந்து ஏதோ நீங்கள் வந்து சும்மா பூச்சாண்டியெல்லாம் காமிச்சிட்டு இருக்காதீங்க, அதை முழுவதுமாக இழுத்து மூட வேண்டும் என்கிற தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சிறைவாசிகள், குறிப்பாக இஸ்லாமிய சிறைவாசிகளாக அடைக்கப்பட்டு வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய விடுதலையை முதல்ல விடுதலை பண்ணுறேன் அப்படின்னு திமுக அரசு சொல்லிச்சு. அதன் பிறகு விடுதலை பண்ண முடியாது என்று வந்து அதற்கான முட்டுக்கட்டைகளை திமுக அரசு தான் இட்டது. இது ஒரு நம்பிக்கை துரோகம், மோசடி என்பதை வந்து சுட்டிக்காட்டி இனிமேலாவது அவருடைய விடுதலைக்கு உளமாற செயல்பட வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றுவதை பார்க்கிறோம். எல்லாவற்றையும் விட வந்து மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வடலூர் பெருவெளியில் எந்தவித காரணத்தை கொண்டும் இந்த சர்வதேச மையம் என்கிற அல்லது வேறு எந்த கட்டுமானத்தையும் கட்டக்கூடாது என்கிற தீர்மானத்தையும் நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழுவில் நிறைவேற்றினாங்கன்னு பார்க்கிறோம். தமிழ், தமிழர், தமிழ்நாடு இந்த வளர்ச்சிகளுக்காகவும் இதனுடைய பாதுகாப்புக்காகவும் அரணாக நின்று லட்சக்கணக்கான இளைஞர்கள், தம்பி தங்கைகள் ஒன்றிணைந்து தற்பொழுது நடைபோட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ் தேசிய அரசியலில். இவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து முன்னத்தியராக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுக்கும் தமிழியல் நடுவம் சார்பாகவும் TNTV Tamil ஊடக குழுமத்தின் சார்பாகவும் நமது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் தேசிய அரசியல் என்பதை ஏதோ விளையாட்டான அரசியலாக சமூக ஊடகங்களிலும் இந்த திராவிடர்களும் ஆரியர்களும் மாற்றி மாற்றி பொய் புனைய எண்ணினார்கள். ஆனால் அவையெல்லாம் சுக்குநூறாகி கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் கணித்துதான் அன்றே சி. ஆதித்தனார் அவர்கள் தெளிவாக கூறினார்கள், இந்த நாம் தமிழர் கட்சி என்கிற இந்த அமைப்பை இப்பொழுது உருவாக்கி இருக்கிறோம், இது எதிர்காலத்தில் இளைஞர்கள் மிக வேகமாக உறுதியாக எடுத்துச் செல்வார்கள் என்று. வாக்கு எண்ணிக்கை என்பது வாக்கரசியல் உள்ளவர்களுக்காக காண்பிக்கக்கூடிய கணக்கே தவிர இந்த உண்மையில் இத்தனை இளைஞர்கள் இறங்கி பாடுபட்டு கொண்டிருப்பது, லட்சக்கணக்கான இளைஞர்கள் பாடுபட்டு கொண்டிருப்பது, ஒவ்வொரு இளைஞரும் ஒரு 1000 பேருக்கு சமம் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அந்த 1000 பேர் என்பது 1000 பேருக்கு அவர்கள் விரிவடையக்கூடியவர்கள், 2000 பேருக்கு விரிவடையக்கூடியவர்கள் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அத்தகைய பெரும் எழுச்சியை தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி இங்கே காண்பித்துக் கொண்டிருக்கிறது. இது தமிழர்களுடைய இயல்பு உரிமை, தமிழர்களுடைய இயற்கையான உரிமை. தமிழ் தேசியம் என்பது தமிழர்களுடைய இயற்கையான சுவாசத்தை போன்ற அவர்களுடைய சுய அரசியல். தமிழ்நாடு அரசியல், தமிழ் தேசிய அரசியல், தமிழர்களுக்கான அரசியல், உலகெங்கிலும் வாழக்கூடிய 10 கோடிக்கும் மேற்பட்ட தமிழர்களுக்கான அரசியல், அதுதான் தமிழ் தேசிய அரசியல் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியும் அதே போல தமிழ் தேசிய பேரியக்கமும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.